அமெரிக்காவின் அலபாமாவில் அரிய குற்றப்பாடுடன் பிறந்த சிறுவனின் மரணம் குறித்து அவரது தந்தை ஃபேஸ்புக்கில் எழுதிய பதிவு காண்போரை கலங்கச் செய்வதாக அமைந்துள்ளது.
அமெரிக்காவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மூக்கில் துவாரங்களின்றி பிறந்த அதிசய குழந்தையான எலி தாம்சன் தனது இரண்டேகால் வயதில் உயிரிழந்தான். இதனைத் தொடர்ந்து அவனது தந்தை ஃபேஸ்புக்கில் தனது மகனின் மரணம் குறித்து எழுதிய பதிவு அனைவரின் மனதையும் உருக்குவதாக அமைந்துள்ளது. ஏன் இவ்வாறு நிகழ்ந்தது என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை என்றும், தனது மகனின் மரணம் தனது இதயத்தில் ஆழமான காயத்தை ஏற்படுத்தி சென்று விட்டதாகவும் அவனது தந்தை ஜெரிமி ஃபிஞ்ச் ஃபேஸ்புக்கில் பதிவிட்டுள்ளார். தனது மகன் பலருடைய இதயத்திற்கு நெருக்கமாக இருந்ததாகவும் அவனை குறித்து பலரும் அக்கறை கொண்டிருந்ததாகவும் கூறியுள்ள ஜெரிமி, இத்தகைய ஒரு அழகான மகன் தனக்கு பிறந்தது தனக்கு கிடைத்த வரம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்பாராத விதமாக தனது வாழ்க்கை பந்தயத்தை துரிதமாகவே அவன் முடித்துக் கொண்டான் என்றும், ஆனால் தனது இல்லத்திற்கு அவனை அழைத்துக் கொள்வதற்கு கடவுள் தீர்மானித்து விட்டார் என்றும் உருகியுள்ளார். என் மரணத்திற்கு பின்னர் சொர்க்கத்தின் வாசலில் நின்று தனது பிஞ்சு கைகளின் முஷ்டியை மடக்கி கையில் குத்தி வரவேற்கப் போகும் அந்த நாளுக்காக என்றென்றும் காத்திருப்பேன் என்றும் அந்த பதிவில் கூறியுள்ளார் ஜெரிமி. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் நான்காம் தேதி குறைமாத குழந்தையாக எலி தாம்சன் மூக்கில் துவாரங்களின்றி பிறந்தபோது மிகவும் அரிதான குழந்தையாகவே பார்க்கப்பட்டான். சுவாசம் சார்ந்த பிரச்சனைகளுக்காக அவன் பிறந்த ஐந்தாவது நாளிலேயே ட்ரக்கியோட்டமி என்ற அறுவை சிகிச்சை அளித்து மருத்துவர்கள் அவனை கவனமாக பராமரித்து வந்தனர்.